பிரபல விண்வெளி வீராங்கனை sunita williams அவர்கள் உட்பட 4 வீரர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். sunita williams கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஸ்டார் லைனர் அப்படிங்கிற விண்கலத்தின் மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆராய்ச்சிக்காக விண்வெளி பயணம் வந்து மேற்கொண்டிருந்தாங்க. ஸோ ஆனால் சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவங்களால பார்த்தீங்க அப்படின்னா பூமி திரும்ப முடியாமல் போனது. ஸோ அவங்கள மீட்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல கட்ட நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டது. ஸோ அதோட முயற்சியாக இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா sunita williams உட்பட 4 வீரர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். ஸோ அவங்க தரையிறங்கும் காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துட்ருக்கீங்க. நேற்று காலை சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்ட டிராகன் விண்கலம் இன்று காலை பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலை, அதாவது 3:27 மணிக்கு ஃப்ளோரிடா கடலில் பார்த்தீங்க அப்படின்னா தரையிறங்கியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அந்த விண்கலத்தை பார்த்தீங்க அப்படின்னா கப்பலில் ஏற்றி அதில் உள்ள வீரர்களை பார்த்தீங்க அப்படின்னா பத்திரமா வந்து மீட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் 4 வீரர்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெச்சரில் மருத்துவமனைக்கு வந்து அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க மெடிக்கல் செக்கப்புக்காக. ஸோ பல பேரோட ப்ரேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஆன்சர் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ sunita williams அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா டிராகன் விண்கலத்துலேருந்து வெளியே வந்தோட ஒரு சூப்பர் ஸ்மைலோட எல்லாரையும் பார்த்தீங்க அப்படின்னா கையசைச்சாங்க. ஸோ அவங்க கண்டிப்பாக வந்து ரொம்பவே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோடைய ப்ரேயர்ஸுமா இருந்துச்சு. ஸோ எல்லாரோடைய ப்ரேயர்ஸும் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் கிடச்சிருச்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.